என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகியானவள் மனமகிழ்ச்சியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். எண்ணி ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வொன்றினை இந்த தாயானவள் நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அப்படி என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என்றுதானே என் பிள்ளை யோசிக்கின்றாய். நிச்சயமாக இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்ட பிறகு நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நானும் வாழ்ந்து தீருவேன் என்கின்ற மன உறுதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு பலன் கிடைக்க வேண்டுமல்லவா? அதுவெல்லாம் இப்பொழுது இந்த வராகி என் மூலமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட போகின்றது. இத்தனை நாளும் எதற்காக என் குழந்தை ஆசைப்பட்டாயோ, இத்தனை நாளும் எந்த ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீ துடித்து நின்றாயோ, அந்த விஷயத்தை நீ உன் வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெளிவான மனநிலையை கொடுக்க வேண்டும். அதை இந்த வராகி நான் செய்துவிட்டேன் என்றால் நிச்சயமாக மற்ற எல்லா நன்மைகளையும் நீ தானாகவே பெற்றுக்கொள்வாய். உனக்கு யாரும் தேவை கிடையாது. ஆனால் உன்னை ஊக்கப்படுத்த, உன்னுடைய மனநிலையை ஆறுதல் படுத்த ஒரு உறவு தேவைப்படுகின்றது. இந்த நிலையில்தான் இந்த வராகி என்னை என் பிள்ளை நீ சந்திக்க வந்தாய். உனக்கு வேண்டுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக கிடைக்க வேண்டும் என்று நீ மன உறுதியோடு எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஆறுதல் என்பது யாருக்கு தேவை தெரியுமா? யாரொருவர் தன் வாழ்க்கையில் தான் அடைய நினைக்கின்ற விஷயங்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றார்களோ, தோல்வியைக் கண்டு யார் பயப்படுகின்றார்களோ அவர்களுக்கு தான் ஆறுதல் தேவை. ஆனால் என் குழந்தை, உன் வாழ்க்கை அப்படி அல்ல. உனக்கு எந்த ஒரு ஆறுதலும் யாரிடத்திலும் இருந்தும் தேவையும் கிடையாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள், உனக்கான மனநிறைவு, உனக்கான வெற்றி இவையெல்லாம் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. அதனால் நீ இதற்காக யாரையும் தேடி அலையவும் வேண்டாம். யாரிடத்திலும் உனக்கான ஆறுதலை நீ கேட்கவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் அது உன் வாழ்க்கையில் நன்மையைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
பலவிதமான சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் வரும் பொழுதெல்லாம் உடனே யாரோ ஒருவரின் பின்னால் ஓடிச் சென்று ஒளிந்து கொள்ள நினைக்கக்கூடாது. தனித்து நின்று அதனை வென்று காட்ட வேண்டும். தனித்து நின்றாலும் என் பிள்ளை மனதிற்குள் முழுமையான தைரியத்தோடு நீ நின்று விட்டால் நிச்சயமாக உனக்கான வெற்றி என்பது உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை நீ நல்ல மனநிலையோடு இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக மாற வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ நினைக்கின்ற விஷயங்களை மன சந்தோஷத்தோடு செய்ய வேண்டும். கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலுமே என் பிள்ளை நீ மனம் சந்தோஷத்தோடு அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ இப்பொழுது மனதிற்குள் ஒன்று நினைக்கின்றாய், அதை என்னவென்று அம்மா சொல்லவா? அம்மா, எந்த விஷயமாக இருந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளச் சொல்கின்றாயே, ஒருவேளை யாரேனும் ஒருவரினுடைய இறப்பு நடந்தால் கூட அதையும் நான் சந்தோஷமாகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று என் பிள்ளை நீ ஆழ் மனதிற்குள் சிந்திக்கின்றாய். இதற்கு உனக்கு நான் பதிலை சொல்லவா? என் பிள்ளையே, ஒருவரினுடைய மரணம் என்பது இயற்கையானது. பிறப்பு என்பது எப்படி உன்னிடம் சொல்லாமல் உனக்கு கிடைத்ததோ அதுபோலத்தான் இந்த இறப்பும் உன்னிடம் சொல்லாமல் உனக்கு வரும். இதை இல்லை என்று நீ ஒரு நாளும் மறுக்க முடியாது. எந்த நேரம் யாருக்கு எப்படி வரும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஏற்படுகின்றது என்பதனை பொறுத்து நாம் சந்தோஷமடைய வேண்டுமா வருத்தமடைய வேண்டுமா என்கின்ற நிலை இருக்கின்றது. அதாவது அதிக பாவங்களை செய்தவர்கள் அதிக வேதனையோடு இந்த இறப்பினை சந்திக்க வேண்டி வரும். அதிக புண்ணியங்களை செய்தவர்களுக்கு சட்டென்று உயிர் போய்விடும். இதுதான் நிதர்சனமான உண்மை. யாருக்கு அவர்களினுடைய உயிர் உடனே செல்லாமல் இழுத்து கொண்டு கஷ்டப்படுகின்றதோ, அவர்களின் உடலை வேதனைப்படுத்துகின்றதோ, அவர்களுக்கு கர்ம வினைகள் அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். யாருக்கு உடலில் பிரச்சனை வந்தவுடன் சட்டென்று யாரையும் வேதனைப்படுத்தாமல் அவர்களின் உடலையும் மனதையும் காயப்படுத்தாமல் சென்று சேர்கின்றதோ அவர்களுக்கு புண்ணிய பலன்கள் அதிகம் என்று அர்த்தம். என் பிள்ளையே, அவரவர் வினைகளுக்கேற்ப அவர்களுக்கு இதுவெல்லாம் நடக்கின்றது. இதனால் நீ வருந்தி என்ன செய்ய போகின்றாய்? இன்று அவர்களுக்கென்றால் நாளை உனக்கு. இதுதான் இயற்கையின் விதி. அதை நீ மறக்கவும் கூடாது, மறுக்கவும் முடியாது. என் பிள்ளையே, இதனால்தான் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடு உன்னை கடந்து வரச் சொல்கின்றேன்.
சந்தோஷம் என்பது உன்னை நான் சத்தமிட்டு சிரிக்கச் சொல்லவில்லை. மனதிற்குள் மிகுந்த வேதனைப்படாதே, எல்லாம் இயற்கைதான் என்பதனை புரிந்து கொள் என்றுதான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இன்று பார்ப்பவர்களை நாளை பார்க்க முடிவதில்லை. என்ன நடக்கிறது என்று யோசிப்பதற்கு முன்பாகவே எல்லாம் நடந்து முடிந்து விடுகின்றது. அதனால் வருகின்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு என் குழந்தை எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிரு. என்ன நடந்தாலும் அதை நாம் சமாளித்து வந்துவிடலாம் என்கின்ற மன உறுதியோடு நீ இருந்து கொண்டிரு. வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எல்லா கஷ்டங்களும் அதற்கு பின்னாலும் ஒரு சந்தோஷத்தை தான் ஒளித்து வைத்திருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் போதும். நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எண்ணி முதலில் வருந்துவதை நிறுத்து. எது கிடைத்திருக்கின்றதோ அதுதான் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு அதனோடு சேர்ந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு பழக வேண்டும். என் பிள்ளை நினைத்தால் அத்தனை சுலபமாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றிவிடலாம். என் பிள்ளைக்குள் இருக்கின்ற இந்த திறமை நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் ஒரு உச்ச நிலைக்கு அழைத்துச் செல்லும். அந்த நேரம் வரும் பொழுது என் பிள்ளைக்கான மனநிறைவும் முழுமையாக கிடைக்கும். என் குழந்தை வேதனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் கடந்து இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய மனநிறைவிற்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்ன நடந்தாலும் சரி, அதை நான் உன் வாழ்க்கையாக்கி நிச்சயமாக தருவேன். எண்ணி ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை இந்த தாயானவள் நடத்தி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னை வணங்கியதற்கு எனக்கு பலன் கிடைத்து விட்டது என்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் என்ன சூழ்நிலையாக வந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலைகளும் மாறும் நேரம் உன் வாழ்க்கையிலும் உனக்கான தருணம் வரும். இதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை சந்தோஷங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மையை நீ முதலில் தெளிவாக புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதனை மனதால் நீ புரிந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் திருப்பங்களும் இனி உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்திலும் உனக்கான அத்தனை நல்ல சூழ்நிலைகளும் உருவாகிவிடும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த பல நல்ல திருப்பங்கள் உனக்கு நடக்கும். என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் அற்புதமாக உன் வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து கிடைக்கும். அப்பொழுது உன்னுடைய மன மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருக்கும். இதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாக மாறிவிடும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழப் பழகினால் எதுவுமே மிகப்பெரிய கஷ்டங்களாக தோன்றிவிடாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.